ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் ஒரு முக்கியமான இன்ஃபர்மேஷன் பற்றி பேச போகிறேங்க. நிறைய கர்ப்பிணி பெண்கள் கீழே கமெண்ட்ல என்கிட்ட கேட்ட விஷயம் வந்து, எனக்கு வந்து வயிறு ரொம்ப வலிக்குது. ஒரு சில பேர் மேல் வயிறு வலிக்குதுன்னு சொல்கிறீங்க, ஒரு சில பேர் அடி வயிறு வலிக்குதுன்னு சொல்கிறீங்க. இதை பற்றின ஒரு சில இன்ஃபர்மேஷன் ஷேர் பண்ணுறேன். என்ன காரணங்களால் கர்ப்ப காலத்தில் வயிறு வலிக்குதுன்றதை சொல்கிறாங்க. ரெண்டாவது, உங்களுக்கு ரொம்ப வயிறு வலிச்சிச்சு அப்படின்றப்போ என்ன மாதிரியான டிப்ஸ் ஃபாலோ பண்ணால் அந்த வயிறு வலி சரியாகும் அப்படின்றத ஷேர் பண்ண போகிறேன். இப்போது எனக்கு வயிறு வலி நார்மலாக கிடையாது அப்படின்றது நான் எப்படி ஃபைண்ட் அவுட் பண்ணலாம், அதாவது ஒரு சில அறிகுறிகள் வச்சு வயிற்றுல இருக்க குழந்தை வந்து ஹெல்த்தியாக இருக்கா இல்லையான்றதை ஃபைண்ட் அவுட் பண்ணலாம். அப்படி இந்த வயிறு வலியை வச்சு குழந்தை உள்ள குழந்தைக்கு என்ன பிரச்சனைன்றதோடு சொல்லாங்க, அதையும் ஷேர் பண்ண போகிறேன். முக்கியமாக வயிறை பார்த்து ஆண் குழந்தையா பெண் குழந்தையான்றதை ஃபைண்ட் அவுட் பண்ண முடியுமான்னு கேட்குறீங்க. எனக்கு தெரிஞ்ச விஷயங்களை இந்த வீடியோவில் ஒன் பை ஒன்னாக ஷேர் பண்ணுறேங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் நிறைய கர்ப்பிணி பெண்கள் பார்க்குறீங்க. இப்போ நீங்களும் ப்ரெக்னெண்ட்டாக இருக்கீங்க அப்படின்றப்போ நிச்சயமாக இந்த வீடியோ பார்க்குற எல்லாருக்குமே எந்த ஒரு குறையும் இல்லாமல் குழந்தை நல்லா கொழு கொழுன்னு அழகாக க்யூட்டாக நார்மல் டெலிவரியில் பிறப்பாங்க. அதுவும் உங்களுக்கு பிடிச்ச குழந்தைய பிறப்பாங்க. உங்களுக்காக நான் ப்ரேயர் பண்ணிக்கிறேங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு வயிறு வலி யாருக்கெல்லாம் வரும் அப்படின்றத சொல்கிறேன், எப்போல்லாம் வரும்ன்றதை ஷேர் பண்ணுறேங்க. முதல்ல நீங்கள் ப்ரெக்னெண்ட்டாக இருக்கீங்க அப்படின்றப்போ உங்கள் உடம்புல தெரியிற முதல் அறிகுறி வயிறு வலி தான். அது எப்படி இருக்குன்றப்போ ஒரு ஃபஸ்ட்டு மந்த்து 1.5 மந்த்தில் வந்து வயிற்றுல சுருக்கமாக ஒரு மாதிரி வீக்கமோ இல்லை ஒரு மாதிரி வயிறு லைட்டாக ஒரு வலிக்கிற மாதிரி இருக்கும். அந்த வலி எப்படி இருக்குன்னா ஊசி வச்சு குத்துற மாதிரி இருக்கும், இவ்வளோதான் இருக்கும். இது நார்மல், கருப்பையில் கரு பதியும் பொழுது ஏற்படும். ஆனால் ஃபஸ்ட்டு 3 மந்த்தில் வந்து ஒரு சில பேருக்கு பெயின் வரும். காரணம் வந்து இப்போது ரொம்ப வயிறு வலி அதிகமாக இருக்குது, ஹெவியாக இருக்குது, தாங்கவே முடியலங்க, ரொம்ப ரொம்ப வலியாக இருக்குது, உட்காரவும் முடியல, நிற்கவும் முடியல, நடக்கவும் முடியல. ஃபஸ்ட்டு 3 மந்த்தில் அப்படி இருந்து கூட உங்களுக்கு ரத்தப்போக்கு வந்துட்டே இருக்குது அப்படின்றப்போ உள்ள இருக்க குழந்தைக்கு ஏதோ பிரச்சனை, குழந்தை வந்து இடம் மாறிய கர்ப்பமாக இருக்கலாம் அப்படின்றத காட்டுறதுக்கான ஒரு சிம்டம்ஸாக இருக்கலாம். பட் எனக்கு அந்த அளவுலாம் இல்லைங்க, லைட்டாக அடி வயிறு அப்பப்போ சூட்டு வலி மாதிரி வலிக்குது, அதாவது சுருக்கு சுருக்குன்னு வலிக்குது அப்படின்றப்போ, இல்லை மேல் வயிறு அப்பப்போ சுருக்கு சுருக்குன்னு வலிக்குது அப்படின்றப்போ உங்களுக்கு டிப்ஸ் சொல்கிறேங்க. ஒருவேளை உங்களுக்கு வயிறு வலிக்கிற மாதிரி நீங்கள் ஃபீல் பண்ணுறீங்க, உங்களுக்கு தெரியுது அப்படின்றப்போ ஒரு பிரச்சனையுமே இல்லை. கடகடன்னு போயிட்டு நல்லா ஒரு ஐஸ் வாட்டர் இருக்கிறீங்களா, அந்த ஐஸ் வாட்டர் எடுத்து கப்புன்னு குடிச்சிட்டிங்கன்னு வச்சுக்கோங்க. ரொம்ப கூலிங் இல்லாமல் ரொம்ப கூலிங் கம்மியாகவும் இல்லை, ஒரு ஓவர் கூலிங், ஒரு நார்மல் கூலிங்கில் குடிங்க. அது சில்லுன்னு வயிற்றுக்குள்ளே போகும்பொழுது ஒருவேளை உங்களுக்கு சூட்டு வலியாக இருந்துச்சு, சும்மா ஒரு வயிறு பிடிப்பால் ஒரு வலி வருதுன்றப்போ ஆட்டோமேட்டிக்காக க்யூர் ஆகிடும். ரெண்டாவது டிப்ஸ் வந்து, இப்போ உங்கள் வீட்டில் விளக்கெண்ணெய் இருக்குன்னு வச்சுக்கோங்க. விளக்கெண்ணெய் இருந்தால் விளக்கெண்ணெய் எடுத்துக்கோங்க, கோகோனட் ஆயில் இருந்தால் கோகோனட் ஆயில் எடுத்துக்கோங்க. விளக்கெண்ணெய் ரொம்ப பெஸ்ட்டு. உங்களை தொப்புளை சுற்றி அடி வயிறு அந்த தொப்புளை சுற்றி வட்டம் மாதிரி போட்டிங்க அந்த எண்ணெயை வச்சு அப்படின்றப்போ அந்த அதாவது சூட்டால சூடுன்றது உங்களுக்கு சொல்கிறது புரியும் இல்லையா, பாடியில் டெம்பரேச்சர் வந்து ரொம்ப இன்க்ரீஸ் ஆயிருச்சு அப்படின்றப்போ பாடி ஹீட்டு நம்மளுக்கு வந்து வயிறு வலி ப்ரெக்னன்சி டைமில் வலிக்கும். நீங்கள் திடீர்னு பலாப்பழம் சாப்பிட்ருந்தாலோ அது ஏதாச்சும் ஒத்துக்காத பொருள் சாப்பிட்ருந்தீங்க அப்படின்றப்போ அதனால உங்களுக்கு வயிறு வலி வரலாம், சரிங்களா. அதனால இந்த மாதிரி விளக்கெண்ணெய் வச்சு தேய்க்கும் பொழுது அந்த வயிறு வலி இல்லாமல் காணாமல் போயிடும். சரி, ரொம்ப ரொம்ப பெயின் அதிகமாக இருக்குது, மோஸ்ட்லி ப்ரெக்னன்சி டைமில் ரொம்ப ரொம்ப பெயின்லாம் வருது, இது மாதிரி லேசான பெயின் தான் வரும். அடி வயிறோ மேல் வயிறோ எது வலிச்சாலும் கண்டிப்பாக ப்ரெக்னன்சி டைமில் உங்கள் வீட்டில் பனக்கற்கண்டு அப்படின்றத நாட்டு மருந்து கடையில் விற்பாங்க. அந்த பனக்கற்கண்டை நல்லா ஒரு 2 டீஸ்பூன் அளவு சொம்பு, ஒரு சொம்பு தண்ணிக்குள்ளே போட்டு அதை நல்லா அந்த கற்கண்டு நல்லா தண்ணியில் கரையிட்டும். அதை கப்புன்னு எடுத்து குடிச்சிருங்க. இருக்கிற வயிறு வலியெல்லாம் பஞ்சா பறந்து போயிடும். இது ஒரு டிப்ஸு. அதே மாதிரி இளநீர் இருக்கு இல்லையா, அந்த இளநீர் குடிக்கலாம், மோர் குடிக்கலாம். உங்களுக்கு நார்மலான வயிறு வலி இருக்குன்றப்போ நீங்கள் இதில் ஏதாச்சும் ஒன்று பண்ணீங்கன்னா அது க்யூர் ஆகிடும், பிரச்சனை கிடையாது. பட் உங்களுக்கு ரொம்ப வயிறு வலி அதிகமாக இருக்குது, கூட வெள்ளைப்படுதல வந்துட்டே இருக்குது, ரொம்ப ஒரு மாதிரி அப்நார்மலாக ஃபீல் பண்ணுறேன், மூச்சு விடுறதுக்குலாம் கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது, இந்த மாதிரி ஒரு மாதிரி இருந்துச்சுன்னா மட்டும் தான் நீங்கள் ஹாஸ்பிட்டல் போகணும், உள்ள இருக்க பாப்பாக்கு இது பிரச்சனை அப்படின்றத நீங்கள் தெரிஞ்சுக்கணும். இப்போ எப்போல்லாம் வயிறு வலி வலிக்குன்றதை ஷேர் பண்ணுறாங்க. ஃபஸ்ட்டு 3 மந்த்தில் வயிறு வலி அவ்வளோ வராது நீங்கள் நார்மலாக இருந்தீங்கன்னா. அதே மாதிரி உங்களுக்கு 5 மந்த்லேருந்து லைட்டாக வலிக்க ஆரம்பிக்கும். காரணம், குழந்தை 5 மந்த்துக்கு அப்புறம் நல்லா வெயிட் போட ஆரம்பிப்பாங்க, நம்ம வயிறு நல்லா சுருங்க நல்லா விரிய ஆரம்பிக்கும், அப்போ வலிக்க ஆரம்பிக்கும். முக்கியமாக 8வது மாதம் 9வது மாதத்துல ரொம்ப வலிக்க ஆரம்பிக்கும். காரணம், வயிறு ரொம்ப பெருசாகும், தொப்புள் நல்லா விரிவடைஞ்சு குழந்தை தங்குறதுக்கு நிறைய ஸ்பேஸ் கொடுக்கும், நம்மளோட முதுகெலும்பு விழா எலும்புகளை விரிவடையும். அந்த மாதிரி விரிவடைகிற சமயத்தில் ஒரு ஒரு நரம்புகளும் கனெக்ஷனாக இருக்காங்க இல்லையா, ஸோ அதனால் நம்மளுக்கு வயிறு வலி வந்து அது மாதிரி பெயின் வந்து வரும். நான் இப்போ மறுபடியும் மறுபடியும் இந்த வீடியோவில் சொல்கிறேன், வலி வந்து தாங்க முடியாத அளவு இருந்தால் மட்டும்தான் பிரச்சனை. ஓரளவு கொஞ்ச நேரம் வருது, சுருக்குன்னு வருது, எழுந்து வாக்கிங் போனாவோ இல்லை தண்ணி குடிச்சாவோ ஜூஸ் குடிச்சாலோ ஏதாச்சும் ஃப்ரூட்ஸ் குடிச்சாலோ சரியாக போகுதுன்னா அது நார்மல் வலி தான், பிரச்சனையே கிடையாது. அதனால குழந்தைக்கு எந்த ஒரு பிரச்சனையும் கிடையவே கிடையாது, தெளிவாக புரிஞ்சுக்கோங்க. குழந்தையோட வயிறு வலி வந்தப்பறம் குழந்தையோட அசைவு இல்லாமல் போகிறது, இல்லை உங்களுக்கு மூச்சு திணறல் மாதிரி வருது, ஓவர் ப்ளீடிங் ஆகுறது, இது மாதிரி இருந்தால் தான் நீங்கள் ப்ராப்ளம் இப்போ கொஞ்சம் ப்ராப்ளம்ன்றது தெரிஞ்சுக்கலாம். மற்றபடி உங்களுக்கு லேசாக தான் வலிக்குது, இல்லை மேல் வரி ஐடு வரி லேசாக தான் வலிக்குதுன்றப்போ ரொம்ப அது பெருசாலாம் எடுத்துக்காதீங்க. இது ப்ரெக்னன்சி டைமில் வர ஒரு நார்மல் வலி தான். சரி, அதுக்கப்புறம் என்ன கேட்குறீங்க, இந்த வயிறு வலி வந்து எல்லாருக்கும் வருமானா? எல்லாருக்குலாம் வராது, ஒரு குறிப்பிட்ட பேருக்கு மட்டும் தான் வரும். அது ஹெல்த்தியான ஃபுட்டு சாப்பிடாதவங்க, உங்கள் உடம்புல வந்து வாட்டர் லெவல் கண்டென்ட் ரொம்ப கம்மியாக இருக்குது, நீர் உடம்பு நீர் சத்து கம்மியாக இருக்குது, நீர் உடம்பு வறட்சியாக இருக்குது, அந்த மாதிரி இருக்கிற டைமில் கூட உங்களுக்கு வந்து இந்த மாதிரி வலி வந்து வரும். நிறைய தண்ணி குடிச்சிங்கன்னா சரியாக போயிடும். சொரக்காய், பீர்க்கங்காய், புடலங்காய் இதெல்லாம் எடுத்துக்கிறப்போ ஆட்டோமேட்டிக்காக வயிறு வலி சரியாக போயிடும். வயிறு வலி இருந்தாலும் க்யூர் ஆகிடும். சரிங்களா? என்னால் இதெல்லாம் பண்ண முடியாது, இதெல்லாம் டக்குன்னு போய் எங்கேயாச்சும் இந்த ஒரு இளநீரோ இதெல்லாம் வாங்கிட்டு வந்து தான் செய்யணும் அப்படின்றப்ப எனக்கு இம்மீடியட்டாக வயிறு வலி அதிகமாக இருக்குன்றவங்க ஒரு பிரச்சனையும் இல்லை. உங்கள் வீட்டில் சோறு வடித்த நீங்கள் எப்போவுமே டெய்லியுமே இதை ஃபாலோ பண்ணுங்கள். சாதம் வடிக்கிறோம் இல்லையா, அந்த சாதம் வடிக்கிற வடி தண்ணியை குடிச்சிங்கன்னா நல்லா அரிசி நல்லா க்ளீனாக கழுவிட்டு அந்த வடி தண்ணியை, அதுக்கப்புறம் தான் சாதம் நம்ம வேக வைப்போம், அரிசியை வேக வைப்போம் இல்லையா, அது நல்லா சாதமே அந்த வடிக்கிற தண்ணியை உப்பு போட்டு நல்லா வார்மாக இருக்கிறப்ப குடிச்சு பாருங்கள். அவ்வளோ ஹெல்தி, அவ்வளோ சத்துக்கள் அதில் அளவுக்கு அதிகமாக இருக்குது. உங்களுக்கு உடம்புக்கு எந்த ஒரு நோயும் வராது. எங்கள் வீட்டு சைடு கிராமப்புறன்றதால இந்த சோறு வடி தண்ணியில் சாதத்தை போட்டு சுட சுட சாப்பிட சொல்லுவாங்க, இந்த சோறு வடி தண்ணியை குடிக்க சொல்லுவாங்க. இதெல்லாம் ரொம்ப ஹெல்த்தியான விஷயம். சரிங்களா? இப்போ இந்த வீடியோவில் வயிறை பார்த்து ஆண் குழந்தையா பெண் குழந்தைன்றதை ஷேர் பண்ண முடியுமா, அதை சொல்ல முடியுமான்றதை ஷேர் பண்ண போகிறேன். இது மோஸ்ட்லி வந்து எங்கள் பாட்டிங்க இல்லை உங்கள் பாட்டி, உங்களுக்கு தெரிஞ்சவங்க, உங்கள் அம்மா எல்லாருமே உங்களுக்கு சொல்லியிருப்பாங்க. அந்த ஒரு விஷயத்தை ஷேர் பண்ண போகிறாங்க. அதாவது வயிறு நல்லா ரவுண்டாக மேலே இருக்குது, உங்கள் மார்பகத்துக்கு கொஞ்சம் கீழே தான் இருக்குது, ரொம்ப கீழே இல்லை, மார்பகத்தோட லைட்டாக ஒட்டினா மாதிரியோ இல்லை மார்பகத்துக்கு கொஞ்சம் இறக்கமாகவும் இருக்குது, ஆனால் அந்த வயிறு ரொம்ப ரவுண்டாக இருக்குது, ஒரு பானையை கவுத்து வச்ச மாதிரி இருக்குது அப்படின்ற மாதிரி ஒரு மாதிரி ரவுண்டாக இருக்குன்றப்போ அது பெண் குழந்தை பிறக்கிறதுக்கான வாய்ப்புகள் மிக மிக அதிகம். அதுவே வயிறு வந்து நல்லா கூட மாதிரி, அதாவது கூட மாதிரி இருக்குது, கூட மாதிரி அப்படின்றது உங்களுக்கு கிளியராக புரியும் நினைக்கிறேன். அடி வயிற்றுலேருந்து கூசாக இருக்க மாதிரி இருக்கும். அது மாதிரி இருக்குது அப்படின்றப்போ அது ஆண் குழந்தை பிறப்பதற்கான அறிகுறிகள். ஸோ வயிற்றுல மட்டும்தான் வெயிட் போடுது, இந்த தொடை, முதுகு, மார்பகம்லாம் அவ்வளோ வெயிட் போடல, நார்மலாக இருக்குது அப்படின்றப்போ உங்களுக்கு பாய் பேபி தான் பிறப்பாங்க. உடம்புல எல்லா இடமும் க்ளோஸாக வெயிட் போடுது, ஃபுல்லாக வெயிட் போடுதுன்றப்ப அது பெண் குழந்தை. இது மோஸ்ட்லி நிறைய பேருக்கு கரெக்டாக இருக்குது. கண்டிப்பாக உங்களுக்கும் ஒரு வேளை கரெக்டாக அமையலாம். நீங்கள் என்ன குழந்தை நினைக்கிறீங்களோ அந்த குழந்தையோட சேர்த்து உங்களுக்கு ஒரு சில சிம்டம்ஸ்லாம் இருக்கும். Vomiting, hair growth, scan report, இதெல்லாம் வச்சு கூட ஃபைண்ட் அவுட் பண்ணி, இதெல்லாம் ஜென்ரல் இன்ஃபர்மேஷன் தான், சரிங்களா? யாரும் இதை பெருசாக எடுத்துக்க வேணாம். எல்லாருக்கும் ஒரு ஆர்வம் இருக்கும் இல்லையா, அதுக்காக தான் ஷேர் பண்ணிட்டு இருக்கேன். Okay friends, thank you so much. Bye.